ஹாய் வைரல் கைஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஃபேஸ்புக்கோட சிஇஓ இருக்கார்ல மார்க் சுக்கர்பர்க், அவரை வந்து அந்த ஒரு மீட்டிங் வந்து அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து உங்கள் மேலே ஏதாவது தப்பு இருக்குது, நீங்கள் வந்து ஏதாவது வந்து ஒரு சோஷியல் மீடியா வந்து ரன் பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் மேலே ஏதாவது தப்பு இருக்குது அப்படின்னா அதுக்குன்னு வந்து ஒரு குழு வந்து அமெரிக்காவில் இருக்குது. இது மாதிரி தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள விசாரிக்கிறதுக்குன்னு தனியாக வந்து ஒரு குரூப் வந்துருக்காங்க. அவங்க வந்து செனேட்டர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, ஓகேங்களா. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது அவங்களோட பிஸ்னஸ்லையோ இல்லை அந்த பிஸ்னஸ் மூலியமாக யாராவது வந்து தப்பு பண்ணுறாங்களோ அதை வந்து இவங்க வந்து கண்டுக்காமல் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து அந்த அந்த இடத்துக்கு வர வச்சு அவங்கள்ட்ட பலவிதமான கேள்விகள் வந்து கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் வந்து நடக்குதே, இது வந்து உங்களுக்கு தெரியுமா, இதுக்கு நீங்கள் வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, இதை நீங்கள் எப்படி பொறுப்பேற்றுக்க போகிறீங்க அப்படிலாம் வந்து அவங்க வந்து கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி ஏற்கனவே வந்து கூகுளோட சிஇஓவான நம்ம சுந்தர் பிச்சை அவர்களை வந்து இந்த மாதிரி வந்து கூகுளில் பல சட்டவிரோதமான விஷயங்கள்லாம் வந்து நடக்குது, அன்சேஃபான விஷயங்கள்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இதுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் பிச்சை அவர்களையே வந்து ரொம்பவும் வந்து திணற விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கிறப்ப மார்க் சூக்கர்பர்க் அவர் இருக்கார்ல, ஃபேஸ்புக்கோட சிஇஓ ஓனரும் அவர் தான், சிஇஓவும் அவர் தான். அவரை வந்து அந்த மாதிரி செனேட்டர் அந்த கமிட்டியில் வந்து அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி உங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து ஏகப்பட்ட தவறான விஷயங்கள்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, உங்கள் ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ணுறவங்க வந்து 18 வயசுக்கு கீழே உள்ள யங்ஸ்டர்ஸ் அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறாங்க, சில்ட்ரன்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அவங்களெல்லாம் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் என்ன வந்து ஒரு ப்ரொடக்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு வந்து அவரை வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அவர் வந்து என்னென்னமோ வந்து சொல்கிறாரு, ஓகேங்களா. அவர் வந்து அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் வந்து அந்த அளவு வந்து பதில் சொல்ல முடியாத நிலைமையில வந்து இருந்துட்டு கடைசியாக என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருக்கும் சாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த செனட்டர் கமிட்டியில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு பொதுவாக போய் நின்றுட்டு சாரி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு, ஓகேங்களா. அப்படி இருக்கிறப்ப அவங்க ஃபேஸ்புக் மட்டும் இல்லாமல் ட்விட்டர், டிக்டாக் அந்த மாதிரி ஒரு சில சோஷியல் மீடியாலாம் இருக்காங்கல்ல, அவங்களோட சிஇஓவை கூப்பிட்டு இந்த மாதிரி உங்கள் ஆப்பை வந்து 18 வயசுக்கு கீழே உள்ள மைனர்ஸ் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறாங்களே, இதுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, இதுக்கு வந்து நீங்கள் என்ன ப்ரொடெக்ஷன் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையுமே வந்து இந்த செனேட்டர் கமிட்டியில் வந்து வச்சு செஞ்சுருக்காங்க, ஓகேங்களா. அப்படி இருக்கிறப்ப இந்த 18 வயசுக்கு உள்ளவங்க தான் வந்து இந்த ஆப்பை யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து இந்த ஒவ்வொரு ஆப்லேயுமே வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப எப்படி இந்த 18 வயசுக்கு கீழே உள்ள மைனர்ஸ் வந்து இந்த ஆப்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா. அதெல்லாம் ஒன்றுமே வந்து இல்லைங்க. இப்போ வந்து பேசிக்காக ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து வயது வந்து 18 வயது வந்து நிரம்பி இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப இந்த குழந்தைகள் 18 வயசுக்கு கீழே உள்ள மைனர்ஸ் வந்து எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் உள்ள பேரண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ண அந்த ஆப்பை தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா. இவங்க வந்து இவங்களுக்கு தனி ஜிமெயில் அக்கௌண்ட்லாம் வந்து கிடையாது. இப்போ வந்து ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னாலே நீங்கள் வந்து 18 ப்ளஸ்ஸா அப்படின்னு வந்து கேட்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லாத்தையும் போட்டால் தான் வந்து உங்களோட வயதை வந்து அது கணக்கிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து உங்களை வந்து அந்த ஆப்புக்குள்ளேயே அனுமதிக்கும். அப்படி இருக்கிறப்ப அந்த மைனர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது வந்து இந்த பேரண்ட்ஸோட அந்த அக்கௌண்ட் மூலியமாக தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா. இவங்க வந்து யூஸ் பண்ணவே முடியாது. இவங்க 18 வயசுக்கு கீழே உள்ளவங்க வந்து யூஸ் பண்ணவே முடியாது. அப்படி இருக்கிறப்ப இந்த சிஓக்களை வந்து நீங்கள் வந்து கேட்குறதுல எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. பேரண்ட்ஸ் கைடன்ஸ் தான் வந்து முக்கியம், ஓகேங்களா. அவங்க வந்து இந்த மாதிரி இந்த ஆப்லாம் வந்து யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணக்கூடாது, இந்த ஆப்பை வந்து குழந்தைகளுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது அப்படின்னாலே அந்த பிளாட்ஃபார்மில் வந்து குழந்தைகள் பார்க்கக்கூடாத விஷயங்கள்லாம் வந்து வரும் அப்படின்னு தான் வந்து அர்த்தம், ஓகேங்களா. ஒரு சில வீடியோக்கள்லாம் வந்து இருக்குது, எப்படி சொல்கிறது, ப்ரொஃபனிட்டி அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும், ஓகேங்களா. ஒருத்தவங்க வந்து கலாய்க்கிற மாதிரி வந்து கெட்ட வார்த்தை பேசுறதெல்லாம் வந்து இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வந்து லீகல் தான். மற்றபடி இந்த அப்யூசிவ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இல்லீகல். ஆனால் இந்த ப்ரொஃபனிட்டி அப்படிங்கிறது வந்து ஒருத்தவங்களுக்குள்ளே வந்து கலாய்ச்சிக்கிறது வந்து அப்படிங்கிறதுலாம் வந்து லீகல். ஆனால் அது அந்த மாதிரி கலாய்ச்சிக்கிறதே வந்து இந்த குழந்தைகள்லாம் வந்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதா வந்து ரெஸ்ட்ரிக்ஷன், ஓகேங்களா. இந்த ப்ரொஃபனிட்டி அப்படிங்கிறது வந்து 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க வந்து சாய்ஸ் பேஸ்டில் வந்து பார்க்கலாம், ஓகேங்களா. இதுதான் வந்து இங்கே மேட்ரு. மற்றபடி வந்து இந்த ப்ரொஃபனிட்டி அப்படிங்கிறது வந்து லீகல் தான். இந்த ப்ரொஃபனிட்டியே வந்து இந்த குழந்தைகள் வந்து பார்க்கக்கூடாது. ஏன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே கலாய்ச்சிக்கிறாங்க அப்படின்னாலே வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சில பேர்ட் வேர்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணி தான் திட்டிப்பாங்க. அதெல்லாம் வந்து பீப் போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ப்ரொஃபனிட்டியில் வந்து உள்ள ஒரு விஷயங்கள். ஆனால் இந்த அப்யூசிவ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தனை வந்து வேணும்னே வந்து திட்டுறது, அதாவது இவனை வந்து மையப்படுத்தி இவனை வந்து கெட்ட வார்த்தையில திட்டுறது, அதெல்லாம் வந்து இந்த அப்யூசிவ்ல வந்து வருது, ஓகேங்களா. அப்படி இருக்கிறப்ப இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணலாம், இந்த ஆப்பை வந்து நீ யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேரண்டல் கைடன்ஸ் தான் இந்த குழந்தைகளுக்கு வந்து முக்கியம். அதை விட்டுட்டு இந்த சிஇஓவை பிடிச்சி எப்படி வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்லாம் வந்து கேட்டால் வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா வந்து அது வந்து ஒரு சர்வர் தான். அந்த சர்வரில் வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து வருது அப்படின்னா அந்த அக்கௌண்ட் வந்து 18+ஆ, இந்த அக்கௌண்ட் வந்து இந்த ஆப்புக்கு எலிஜிபிலிட்டியா, இந்த ஆப்பை யூஸ் பண்ணுற இந்த அக்கௌண்ட்டோட வயது வந்து 18க்கு மேலே இருக்கா அப்படிங்கிறதா வந்து அந்த சர்வர் வந்து பார்க்குமே தவிர எல்லா வீட்லேயும் வந்து இந்த அக்கௌண்ட்டு வந்து 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் வந்து இந்த அக்கௌண்ட்டில் வந்து யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு வந்து யாராலையும் பார்க்க முடியாது. அதனால் வந்து பேரண்ட்ஸ் தான் வந்து இந்த மாதிரி இந்த ஆப்புக்குள்ளலாம் போகக்கூடாது. ஏதாவது வந்து சைல்டு வந்து ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் கூட அவங்களுக்கு வந்து அந்த யூடியூப் கிட்ஸ் அப்படிங்கிற ஒரு மோடை வந்து ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைகள் பார்க்கக்கூடிய கண்டென்ட் மட்டும்தான் வரும், ஓகேங்களா. நார்மலாக வந்து ஏதாவது வந்து வச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன வீடியோக்கள்லாம் பார்த்துட்டீங்களோ அதோட ரிலேட்டடான வீடியோக்கள் தான் அடுத்தடுத்து வரும். அதனால் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய கண்டென்ட்டையும் வந்து உங்கள் குழந்தைகள் பார்க்க மாதிரி வந்து ஆகிடும், ஓகேங்களா. இதனால் பேரண்ட்ஸ் நீங்கள் தான் வந்து எந்தெந்த வீடியோக்களை வந்து குழந்தைகளுக்கு காட்டணும். குழந்தைகள் வந்து சாப்பிட்றப்ப வந்து ஏதாவது வந்து கார்ட்டூன் பார்க்கணும்னு ஆசைப்படுது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வீடியோக்களை நீங்கள் தான் வந்து செட் பண்ணி கொடுக்கணும். அதை விட்டுட்டு இந்த அண்ணினே வந்து யூடியூப்பை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் பார்த்த வீடியோக்கள் அது வந்து 18+ இருக்கலாம், அதை வந்து எப்படி சொல்கிறது, அது வந்து ஒரு ப்ரொஃபனிட்டியான ரிலேட்டடாக இருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது ஃபன் சேனலாக இருக்கலாம், நீங்கள் பார்க்குற கண்டென்ட் மாதிரியே வந்து இருக்கலாம். அந்த கண்டென்ட்டை வந்து உங்கள் குழந்தைகள் பார்க்குற மாதிரி வந்து ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து எதை எதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி தர முடியுமோ அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணால் தான் உங்கள் குழந்தைகளை வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் வந்து இவங்க வந்து இதை பார்க்குறாங்க, அதை வந்து அதை பார்க்குறாங்க அப்படிங்கிறதுல வந்து வந்து தடுக்க முடியுமே தவிர அந்த ஆப்போட ஓனர்ஸ் வந்து உங்களை வந்து யாரும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ உள்ள சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்க அப்படின்னா வன்மத்தை கக்கிறதுக்குன்னே வந்து ஒரு சில சேனல்ஸ்லாம் வந்து இருக்காங்க, ஓகேங்களா. இப்போ வந்து ஒருத்தவங்களை வந்து திட்டணும், இவங்களை வந்து மையப்படுத்தி திட்டணும், இல்லை இவங்களை மட்டும் தான் திட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சேனல்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து இன்ஸ்டாகிராம்லேயே இருக்கட்டும் பார்த்துங்க, கெட்ட வார்த்தை பேசுறதுக்குன்னு ஒரு சில அக்கௌண்ட்ஸும் வந்து இருக்குது, ஓகேங்களா. அது வந்து ஒரு சில பேர் வந்து என்டர்டைன்மெண்ட்டாக பார்க்குறாங்க, ஒரு சில பேர் வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்கல, ஒரு சில பேருக்கு வந்து பிடிச்சிருக்கு. அதெல்லாம் வந்து ஒருத்தவங்களை வந்து மையப்படுத்தி திட்டுறாங்க அப்படின்னு வந்து கிடையாது. அது வந்து ஏதோ வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ப்ரொஃபனிட்டி அப்படிங்கிற ஒரு பேஸில் வந்து பண்ணுறாங்க. அதனால தான் வந்து அது இன்ஸ்டாகிராமே வந்து அதை அனுமதிக்கிறாங்க, ஓகேங்களா. ஒரு சில பேருக்கு வந்து பிடிக்காது, ஆனால் ஒரு சில பேர் வந்து என்டர்டைன்மெண்ட் பேஸில் வந்து அந்த வீடியோக்கள்லாம் வந்து பார்க்குறாங்க. ஆனால் அவங்க சேனல் மட்டும் ஏன் வந்து இந்த மாதிரி தூக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா அது வந்து ப்ரொஃபனிட்டி அப்படிங்கிற பேஸில் வந்து வருது. யாரையும் மையப்படுத்தி திட்ட மாட்டாங்க. அது ஏதோ வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் பேஸில் வந்து ஒரு கற்பனை தோற்றமாக வந்து இருக்கும். ஆனால் அப்யூஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை தான் மையப்படுத்தி திட்டுறாங்க அப்படிங்கிறது வந்து ஓப்பனாக வந்து தெரியும். ஏதாவது அவங்களோட மதத்தை பற்றியோ இல்லை அவங்க வந்து குடும்பத்தை இழுத்தோ இல்லை அவங்களோட மொழியை பற்றியோ ஏதாவது வந்து அப்யூசிவாக பேசிட்டாங்க அப்படின்னா தான் அந்த பிளாட்ஃபார்முக்கு வந்து எகென்ஸ்டாக வந்து இவங்க யூஸ் பண்ணுறாங்க, வேர்ட்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அந்த பிளாட்ஃபார்மை விட்டே வந்து ஸ்ட்ரைக் அடித்து வெளியில் துரத்த முடியும், ஓகேங்களா. இதுதான் வந்து இங்கே நடக்குது. அதனால குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் எந்த வீடியோக்களை பார்க்கணும், இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு வந்து சொல்லி வளங்க. குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோக்களை வந்து பாருங்கள் அப்படின்னு. நீங்கள் பார்த்த வீடியோவோட கண்டினியூஷனை பார்க்குற மாதிரி நிலைமையை வந்து உருவாக்கிறாதீங்க. அதுதான் வந்து குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்குற மொபைல் மூலியமாக கொடுக்குற கெட்ட விஷயங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா. நீங்கள் என்ன வீடியோக்களை பார்க்குறீங்களோ அதோட கண்டினியூஷன் தான் வரும், அதுக்கு ரிலேட்டடான வீடியோக்கள்ஸ் எல்லாம் வரும். அப்படி இருக்கிறப்ப குழந்தைகளுக்குன்னு தனியாக ஏதாவது ஒரு சின்ன அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அவங்க குழந்தைகளுக்கு கார்ட்டூன் இப்போ வந்து வைக்கணும், ஏதாவது வந்து இப்போ சாப்பிட்றப்ப வந்து இந்த கார்ட்டூன் பார்த்துன்னா சாப்பிடும் குழந்தை அப்படின்னா நீங்கள் வந்து நீங்களே அந்த அக்கௌண்ட்டில் போயிட்டு அந்த கார்ட்டூனை மட்டும் வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அது ரிலேட்டடான வீடியோக்கள் மட்டும்தான் வரும். மற்றபடி உங்களுக்கு ஏற்ற மாதிரியான கண்டென்ட்லாம் வந்து அதில் வராது. அந்த அக்கௌண்ட்டை வந்து உங்கள் குழந்தைகளுக்காக இப்போ வந்து குழந்தைகளை வந்து சித்த நேரம் வந்து பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்காக தனியாக வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் இந்த அவங்க குழந்தைகள் ரிலேட்டடான வீடியோக்களை மட்டும் சர்ச் பண்ணுங்கள், மற்றபடி எந்த வீடியோக்களும் வந்து சர்ச் பண்ணாதீங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த குழந்தைகளுக்கு ரிலேட்டடான வீடியோக்கள் மட்டும் அந்த இடத்துல வந்து வரும், ஓகேங்களா. இதான் வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனல் வந்து SUBSCRIBE பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம வீடியோக்கள் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும், ஓகேங்களா. Thank you.